ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பச்சை மிளகாய் செடி எப்படி இருக்குது, காய் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு அறுவடை செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க சொல்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி வந்து எவ்வளோ செழிப்பாக நல்லா பார்க்குறக்கு பச்சை பசேன்னு எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள். பூ பிஞ்செல்லாம் எவ்வளோ வச்சுருக்குதுன்னு பாருங்கள். இது பாருங்கள், மஞ்சக்காட்டுக்குள்ளே ஊடு பயிராக நம்ம ஓரத்தில் அப்படியே வரப்போகிற நட்டுவிட்டுனோம்னா நம்மளுக்கு தேவையான காய் வந்து நம்ம அறுவடை செஞ்சுக்கலாங்க. இதுக்காக தனியாக நம்ம நடணுங்கிறது இல்லைங்க, இதுலேயே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காய் வந்து அறுவடை செஞ்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூவு காய், அது எவ்வளோ எவ்வளோ நீளமான காயெல்லாம் காய்ச்சிருக்குதுன்னு பாருங்கள். இந்த காய் பாருங்கள், எவ்வளோ நீளமாக எவ்வளோ பச்சை பசேன்னு எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகத்தில் இருக்குதுங்க. குட்டையாகவும் இருக்குது, குண்டு குண்டு காயும் இருக்குதுங்க. இந்த மாதிரி நீளக்காய் எல்லா ரக செடியும் நம்ம நட்டு வச்சுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே காய் வந்து அப்படியே இந்த நெட்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியில் ஓரளவுக்கு காய்ச்சிருக்கு. இதுலேயே இன்னும் கொஞ்சம் சின்ன ரகம் பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தியாக செடியே ஒடிஞ்சு வர்ற அளவுக்கு காய் பிடிச்சிருக்குதுங்க. இது காரணம் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சக்காட்டுக்குள்ளே மஞ்சளுக்கு வந்து எப்பவுமே அடியுரம் வந்து பார்த்திங்கன்னா தொழு உரம் போடுறோம். ஏக்கருக்கு எட்டு டிப்பர் வந்து மாட்டு சாண குப்பை போடுறோங்க. அந்த காரணம் தானுங்க இந்த அளவுக்கு செடி வந்து வளருது. மஞ்சள் செடிக்கு ஈக்குவலாக வந்து வளர்ந்துருச்சுங்க. மஞ்சள் செடி என்ன வளர்த்தி இருக்குதோ அதே அளவு அந்த மிளகாய் செடியும் வளர்ந்துருச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே செடியே வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு தாங்காமல் செடியே ஒடியிற அளவுக்கு காய் வந்து பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அறுவடை செஞ்சிட்ருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செடி வச்சுருக்கீங்களா, தனியாக வச்சுருக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளுது பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் எப்போவுமே மஞ்சள் வந்து அதிகமாக சாப்பிடி செய்கிறனால மஞ்சள் காட்டுக்குள்ளே ஓரத்துலேயே இந்த மாதிரி மிளகாய் செடி, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி செடி எல்லாமே நடுவுங்க. இந்த மாதிரி மிளகாய் செடி வந்து வரப்போகிறத்துல நடும்போது எந்த பாதிப்பும் தர்றதில்லை. நமக்கு தேவையான அதிகமாகவே மிளகாய் வந்து காய்க்குதுங்க. பாருங்கள், இது ஒவ்வொரு ஒரு சில மிளகாய் வந்து பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மழை வந்து அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் காய் கம்மியாக இருக்குதுங்க. இன்னும் மழை இல்லைன்னா இன்னும் அதிகமாக காய் வந்து இன்னும் அறுவடை செய்யலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் காட்டுக்கு போடுற உரம், அதுக்கு அடிக்கிற மருந்து, இதுலேயே பார்த்திங்கன்னா செடி வந்து எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல் நம்மளுக்கு காய் வந்து தந்துடுது. நம்ம இதுக்குன்னு சொல்லி தனி ஒன்றா அதுக்கு பராமரிப்பு அதிகமாக இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம மஞ்சள் செடிக்கு பார்க்குற பராமரிப்பே போதும். நம்ம கூடவே மிளகாயும் அறுத்துக்கலாம், எல்லா காயும் அறுத்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி விவசாயம் வந்து வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.